ஜென்ரலா ஆதி காலத்திலிருந்து நம்ம பயன்படுத்தின இந்த இரண்டு பொருட்களும் உங்க வீட்டில் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. இல்லைனாலும் சிறிய சைஸ்லயாவது அந்த இரண்டு பொருட்களை வாங்கி உங்க வீட்டில் ammikal இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த இடிக்கல்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ அது வச்சிருந்தா கூட இந்த பதிவை நீங்க பாருங்க, நிச்சயமா எந்த திசையில வைக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
அருந்ததி பார்க்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
அருந்ததி பார்த்து
ஏன் எத்தனையோ கற்கள் இருக்கும்போது ஏன் அம்மி மிதிச்சு அருந்ததி பார்க்கணும் அப்படின்னு? அம்மி வந்து உறுதியானது அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மிக்கல்ல உரசி தான் அந்த ஃபயரே கண்டுபிடிச்சது.
ஃபயர் வந்துச்சு. ஸோ இன்னைக்கும்க்கா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த லைட்ஸ் கலர்ல இருக்கக்கூடிய ஸ்டோனை நீங்க உரசுனீங்கன்னா நெருப்பு வரும். ஸ்படிகம் வந்து தண்ணீர்ல ஆனது இருக்கு இல்லாத இடத்துல போய் வார்த்தை வச்சுன்னா இப்போ தேவையில்லாத மற்றவங்களோட பிரச்சனை தூக்கி தான் தலையில போட்டு நீ வந்து மண்டையை உடச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம வீட்டுல பொக்கிஷமா தெய்வமா பூஜை பண்ண ஒரு விஷயத்த, ஏன்னா அந்த இப்போ
இல்ல அது லேசா இருக்கிற அந்த மாதிரி.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போறோம். இந்த பதிவுல நான் சொல்லக்கூடிய இரண்டு பொருட்கள், ஜென்ரலா ஆதி காலத்திலிருந்து நம்ம பயன்படுத்தின இந்த இரண்டு பொருட்களும் உங்க வீட்டில் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. இல்லைனாலும் சிறிய சைஸ்லயாவது அந்த இரண்டு பொருட்களை வாங்கி உங்க வீட்டில் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு லக்ஷ்மிகரத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அந்த பொருள், அதை பத்தின விஷயங்கள் தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இவ்வளோ பில்டப்பா நான் பேசுறேனே, என்ன பொருள் கெஸ் பண்ணீங்களா ஜி?
இப்பதானக்கா கொஞ்ச நேரம் முன்னாடி உங்ககிட்ட பேசினேன், அதுல இருந்து தானே இந்த சப்ஜெக்ட் எடுத்தீங்க, அப்ப எனக்கு தெரியாம இருக்காதா?
எடுத்தனா அதுதான் உண்மை. என்னன்னா, நாங்கள் ஆக்சுவலாக அம்மா நாங்கெல்லாம் சேர்ந்து வீட்டுக்கு ஒருத்தவங்க வீட்டுக்கு பூஜைக்கு போயிருந்தோம். அம்பால அழைச்சிட்டு போய் பண்ணக்கூடிய அந்த அற்புதமான பூஜைக்கு ஒரு இல்லத்துக்கு போயிருக்கும் பொழுது அந்த வீட்டில் வந்து ammikal வச்சிருந்தாங்க. ஆட்டுக்கல் இல்லை, ammikal வச்சிருந்தாங்க. பட் ammikal வைக்கக்கூடிய திசை வந்து தவறான முறையில இருந்தது அங்க. அப்ப பாலாஜி அதை பார்த்துட்டு இங்க வைக்கக்கூடாது, திசையை மாத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ எந்த திசையில ammikal ஆட்டுக்கல்ல வைக்கணும், உடனே அவங்க மாத்தவும் செஞ்சாங்க இல்லையா. பூஜை முடிஞ்ச உடனே அவங்க அழகா அதை மாத்திட்டு அதுக்கு ஒரு 2 பூ போட்டு நாங்கள் மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு வந்தோம். ஸோ உங்க வீட்டில் ammikal இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த இடிக்கல்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ அது வச்சிருந்தா கூட இந்த பதிவை நீங்க பாருங்க, நிச்சயமா எந்த திசையில வைக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மக்களுக்காக சொல்லுங்க ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
வணக்கம் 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 சொல்லாமையே பேசியாச்சு.
பாருங்க, இந்த இதுல அக்கா வந்து நாங்க வந்து அந்த பூஜைக்கு போயிட்டு வந்த அந்த வீடியோஸை வந்து பார்த்துட்டு இப்படியே தட்டிட்டு இருந்தோம். ஜி இதுல என்னது இது, நம்ம அன்னைக்கு என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க.
போட்டோஸ்லாம்
அதாவது உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்த அக்காவின் வாயிலாக SRISHTI OLIயின் ரூபத்துல உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சேருது. அதுக்கு முதல்ல நம்ம அக்காவுக்கு தான் நன்றியை சொல்லணும்.
இருக்கட்டும்.
அதே மாதிரி எந்த கேள்விக்கு நம்ம பதிலுக்கு போறதுக்கு முன்னாடியும் குரு வணக்கம் இல்லாம பதில் போறது இல்லை. நம்ம குரு வணக்கத்தை பார்த்துட்டு பதில் போயிடலாம்.
என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வவாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளின் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் கடையை நடத்த அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. குருவோட அருளால தான் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தெரியுது, ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம மற்றவங்களுக்கு சொல்ல முடியுது. அந்த குருவோட ஆசினால இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து ரொம்ப அற்புதமான பதிவுங்க. ஸோ ஒவ்வொரு வீட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ammikal, ஆட்டுக்கல் அப்படின்றது இருந்துச்சு. ammikal வந்து அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிளகா அரைக்கிறது, தனியா அரைக்கிறது, துவையெல்லாம் அம்மியில இது பண்ணுவாங்க.
ஆமா, அந்த துவையெல்லாம் செம்ம டேஸ்டா இருக்கும் அம்மில.
அந்த மிளகா தனியா எல்லாமே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ மிக்சி, கிரைண்டர் அந்த மாதிரி விஷயங்கள் வந்துருச்சு. ஸோ திருமணத்தப்ப அம்மின்றது ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கும். பெண் வந்து காலத்துக்கு ammikal மேலே வச்சுட்டு மாப்பிள்ளை வந்து அதுக்கு மெட்டி போடுவாரு. ஸோ அம்மி மிதிச்சு அருந்ததி பார்க்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அருந்ததி பார்த்து.
ஏன் எத்தனையோ கற்கள் இருக்கும்போது ஏன் அம்மி மிதிச்சு அருந்ததி பார்க்கணும் அப்படின்னு? அம்மி வந்து உறுதியானது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மியில ஆமா, அந்த பெண் வந்து உறுதியா இருக்கணும்.
வலிமை ஜாஸ்தி.
எந்த சூழ்நிலையும் தன்னோட கணவனோட குடும்பத்தை கணவனையோ விட்டு கொடுக்க கூடாது. அந்த அம்மி எப்படி உறுதியா இருக்குதோ அதே போல அந்த அம்மிக்கு வந்து பாத்தீங்கன்னா 9 அடி எடுத்து வச்சுதான் அந்த காலை 9 அடி, இந்த பெருமாள் வந்து 9 எடுத்து வச்சு மேல வைப்பாங்க.
ஆமா, எடுத்து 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 வச்சு அம்மி மேல வச்சு போடுவாங்க.
9ஆ 7ஆ தெரியல அது எக்ஸாக்டா. ஸோ அந்த மாதிரி எடுத்து வச்சுதான். நான் கூட ரொம்ப கஷ்டப்படுவேன். முதல்ல அடியை தூக்கி ரொம்ப வச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயோ தம்பி பொறுமையா வைங்க அப்படின்னாங்க.
அப்ப கிண்டல்லாம் கூட பண்ணுவாங்க, இந்த ஒரு தடவை நீ குனி
கிண்டல் பண்ணாங்க. ஏன்னா பெண்ணுக்கு அடிபணிஞ்சு ஆண் இருக்கான். ஆனா அந்த ஆண் வந்து இந்த பெண்ணுக்கு மட்டும்தான் அடிபணிஞ்சிருக்கணும், வேற எந்த பெண்ணுக்கும் அடிபணிஞ்சிருக்கக்கூடாது. அதாவது புருஷன் பொண்டாட்டி வந்து ஒத்துமையா இருக்கணும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கணும்ன்றதுக்கு தான் இந்த ammikal. So அந்த ammikal வந்து ஒவ்வொரு வீட்லயும் அந்த காலத்துல இருந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது இதுல தேவையில்லாத இது ஒரு பொருள், இதை வேற வீட்டை வச்சுட்டு எந்த இடத்துல வைக்கிறதுனே தெரியலன்னு சொல்லி நிறைய இடத்துல தூக்கி போய் போறாங்க.
கொண்டு வந்தது.
இப்போ வடநாடுகள்ல என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, ஒரு கோவிலை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுறாங்கன்னா அந்த கோவில் இந்த இடத்துல அந்த சிவலிங்கம் இந்த இடத்துல இந்த தொடப்பம் மரம்லாம் வச்சதை நம்ம பார்த்திருப்போம். அந்த மாதிரி இந்த பொருட்களையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஒரு இதுல ஸ்டோர் ரூம்ல தூக்கி போட்டுறாங்க இப்பெல்லாம்.
எங்கேயோ ஒரு மூலையில போட்டு வச்சிடுறோம்.
ஸோ இது எங்க பாட்டி யூஸ் பண்ணுதுங்க. அந்த காலத்துல பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ருப்புக்கல்ல இது பண்ணிட்டு அந்த மாவை அரைச்சு அதுல பண்ணுவாங்க.
கல்லோரல்ல. ஆமா, அதுலதான் அரைப்பாங்க.
சில பேருக்கு இட்லிக்காரமாலாம் பேர் இருக்கும்.
ஆமா ஆமா
இட்லி வித்து தான். இப்போ எங்களோட இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த அரைச்சி அரைச்சி இது பண்ண லைனா ஒரு வீடு ஃபுல்லா அந்த ரூம் ஃபுல்லா அவங்களோட அந்த ஞாபகார்த்தமா வச்சிருக்காங்க.
இருக்கும்.
இன்னைக்கு அவங்க ஓஹோன்னு இருக்காங்க. ஏன்னா அவங்க இல்லை, அந்த அம்மா இல்லை, அந்த பாட்டியம்மா இல்லை, அவங்களோட வளர்ப்பு பசங்க அதை வச்சிருக்காங்க ஞாபகார்த்தமா, அவங்க ஓஹோன்னு இருக்காங்க பொக்கிஷமா.
விஷயங்கள்லாம் பொக்கிஷமா வச்சிருக்காங்க.
இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா அதுலதான் லட்சுமி தேவி இருக்கா. எந்த இடத்துல, அதாவது அந்த காலத்துல நம்மளோட அடுப்புகள்லாம் வந்து கல் அடுப்புன்னு சொல்லுவாங்க. இப்பதான் ஸ்டவ் வச்சிருக்கோம், கேஸ் ஸ்டவ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கேஸ் ஸ்டவ் கூட நம்ம என்ன பண்றோம்னா, காலையில பெட் காஃபி வேணுன்றதுக்காக சில பேர் பல்லு வளர்க்குறாங்க, சில பேர் வாயில பிரஷ்ஷை வச்சுக்கினே போயிட்டு ஸ்டவ்வை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஆன் பண்ணி அதை பாலை தூக்கி வச்சிடறாங்க.
பால வச்சிடுறாங்க.
பாலை கட் பண்ணிட்டு வாயில பல்லு தேய்ச்சின்னு, ஏங்க பாலை வச்சிருக்கேன், அது பொங்கத்துக்குள்ள இது பண்ண நான் போய் துப்பிட்டு வரேன்னு போய் துப்பிட்டு அப்புறம் வராங்க.
பாத்துக்கோங்க.
இப்படிலாம் இருக்கு. ஒரு இதுல சொல்லும் போது நான் ஒரு வீட்டுக்கு பூஜைக்கு போகும்போது, ஏமா தாலி கொஞ்சம் காட்டுமா பொட்டு வைக்கணும், இருங்க அங்க இது காணியில மாட்டி வச்சிருக்கேன் தூக்கிட்டு வாங்க அப்படின்னு நாங்க பாருங்க, அவங்க வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தாங்க.
மாட்டி வச்சிருக்கேன்.
அந்த மாதிரி தான் இப்ப ஆகி போச்சு. இதுல என்னன்னா அந்த அம்மிக்கல்லுக்கும் ஆட்டுக்கல்லுக்கும் இருக்கிற அந்த மகத்துவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போயிடுச்சு.
குறைஞ்சிருச்சு.
பெரிய சைஸ்ல இருந்தது இப்ப சிறிய சைஸ்ல ஆகி போச்சு. சின்ன ammikal, சின்ன ஆட்டுக்கல் இதெல்லாம் வச்சிருக்காங்க.
சின்ன ஆட்டுக்கள்
இதெல்லாம் ஐஸ்வர்யங்க, நீங்க கண்டிப்பா வீட்டுல வச்சுன்னா எல்லாரும் அது போய் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணாங்க, நான் நல்லா மஞ்சள் தேய்ச்சி சந்தனம் குங்குமம் வச்சு வீட்டு பூஜை ரூம்ல திருப்பி வச்சுறாங்க. ஓப்பனா சொல்லணும்னா இந்த மாதிரி பொருட்கள் வந்து கிச்சன்ல மட்டும்தான் இருக்கணும்.
இருக்கணும்.
அது தென்கிழக்கு மூலையில, அதாவது அது அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த கல் எப்பயுமே கல்லை உரசுனீங்கன்னா நெருப்பு வரும்,
ஆமா. சிக்கி முக்கி கல்ல உரசி தான் அந்த ஃபயரே கண்டுபிடிச்சது.
ஃபயர் வந்துச்சு. ஸோ இன்னைக்கும்க்கா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த லைட்ஸ் கலர்ல இருக்கக்கூடிய ஸ்டோனை நீங்க உரசுனீங்கன்னா நெருப்பு வரும். ஸ்படிகம் வந்து தண்ணீர்ல ஆனது, அதை உரசுனீங்கனாலே நெருப்பு ஸ்பார்க் பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோல கூட நம்ம போட்டு காட்டியிருக்கோம், மறந்துட்டீங்களா?
ஆமா. காமிச்சிருக்கோம், காமிச்சிருக்கோம்.
ஸோ இந்த ஸ்பார்க், அதாவது நெருப்புக்கும் கல்லுக்கும் சம்பந்தம் உண்டு.
ஞாபகம் இருக்கு.
அப்போ ஒரு பெண் வந்து நெருப்பின் தன்மையா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா சீதா பிராட்டி வந்து லக்ஷ்மியோட அம்சம்.
ம். ஆமா, ஆமா.
கடைசியில சீதா எங்க போனான்னு கேட்டீங்கன்னா பூமிக்கு அடியில தான் போனா, தீ குளிச்சு காட்டினா.
தீ குளிச்சு
திரௌபதி தீ குளிச்சு காட்டினா. ஏன்னா புனிதத்தின் தத்துவமா காட்டுறது ஒரு பெண்ணோட கற்பையும் காட்டுவாங்க, பெண்ணோட அந்த ஒழுக்கத்தையும் சொல்லுவாங்க. சோ அந்த கற்பு ஒழுக்கம் எல்லாமே நெருப்பு தான். ஒரு பெண் ஒரு வீட்டுல வந்து அடுப்படி எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ அந்த வீடு சுத்தமா இருக்கு அப்படின்னு நான் நிறைய இதுல சொல்லுவேன். அடுப்பு கரையும் பாத்ரூமும் கிளீனா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அந்த அடுப்படியில வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் கண்டிப்பா வச்சிருக்கணும்க்கா, கண்டிப்பா இருக்கணும்.
இருக்கணும். எந்த திசைன்னு இன்னொரு முறை சொல்லி.
தென்கிழக்கு திசையில இருக்கணும். மற்ற திசைகள்ல வச்சா தம்பதி ஒற்றுமை இல்லாம போறது, வீட்டுல வந்து வியாதிகள் வர்றது, வீட்டுல சண்டை சச்சரவு ஏற்படுறது, வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத துர்ம விஷயங்கள் நடக்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
நெகட்டிவிட்டிஸ் இருக்கும்.
நெகட்டிவிட்டிஸ் நம்மளே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா பாரம் இருக்கக்கூடிய இடத்துல தான் பாரத்தை வைக்கணும். பாரம் இல்லாத இடத்துல போய் பாரத்தை வைத்தோம்னா இப்போ தேவையில்லாத மத்தவங்களோட பிரச்சனை தூக்கி தான் தலையில போட்டு நீ வந்து மண்டையை உடச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம வீட்டுல பொக்கிஷமா தெய்வமா பூஜை பண்ண ஒரு விஷயத்த, ஏன்னா அந்த இப்பயும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றாங்க.
இல்ல அது லேசா இருக்கிற அந்த மாரி.
ஒரு ஃபுட் யூடியூப் சேனல், நீங்க அது ஞாபகம் இருக்கதான் தெரியல, இன்னைக்கு ஒரு புடி வாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க.
ம், ம். ம். <laughs> ஆமா.
புனிதமான சுத்தமான மஞ்சள்ல இருந்து ஆரம்பிப்பேன்னு சொல்லி அந்த இதை வச்சுதான் அரைப்பாரு.
அரைச்சுப்பா. ஆமா.
நல்லா பாருங்க அவங்க எத்தனை மில்லியன்ல போயிருக்கிறாங்க. எப்படி இன்னைக்கே சொல்றேன், யார் ஒருத்தர் பழையச மறக்காம நம்ம முன்னோர்கள் கொடுத்ததை கரெக்டா அதை பராமரிச்சுட்டு வராங்களோ அவங்க வாழ்க்கை மாறுது.
ம். பயன்படுத்துறாங்களோ.
ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாறி இருக்குக்கா. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியோட ஒன்னா சேர்றாங்களாம். இப்ப ஒரு கருத்து கணிப்புப்படி யாருமே இண்டிவிஜுவலா வாழ நினைக்கல, ஏன்னா வேலை வந்து பலு ஜாஸ்தி, பசங்களை பார்த்துக்க முடியல, தன்னோட வருமானம் பத்தலைன்னு சொல்லிட்டு கூட்டு குடும்பமா போறதுக்கான வாய்ப்புகளை தேடிட்டு சொந்த பந்தம் போயிட்டு இருக்கான்.
வரணும் வரணும். ஆக்சுவலா கூட்டு குடும்பமா இருக்கிறது தான் நல்லது.
ஸோ இது ஆமா, கூடி வாழ்ந்தால் தானக்கா கோடி நன்மை.
கோடி நன்மை.
ஸோ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அண்ணன் இது அப்பா அம்மா கூட சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை நோக்கி நம்மளோட கலாச்சாரம் போகுதுன்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. ஸோ உங்க குடும்பம் கூட்டு குடும்பமாக, உங்க குடும்பம் விட்டு கொடுத்து போகக்கூடிய குடும்பமாக, உங்க குடும்பம் 4 பேர் போற்றத்தக்கக்கூடிய உயர்ந்த வாழ்க்கையில செல்வாக்கு நோய் நொடி இல்லாம வாழணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ammikal ஆட்டுக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் நீங்க வியாழக்கிழமையில அதை வாஷ் பண்ணிடுங்க, கிளீனா வாஷ் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமையில அதை சந்தன குங்குமம் வந்து வைக்கலாம், அதாவது மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். அதுக்கு வந்து பூ போட்டு ஓம் மகாலட்சுமி நமக அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை பத்த வச்சு நீங்க இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அரைக்க வேண்டாம். ஸோ அரைச்சதை சும்மா ஒரு பாத்திரத்துல அதை வச்சு லேசா வச்சு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அதை வாஷ் பண்ணி விட்டா போதும்.
எடுத்துக்கலாம்.
ஏன்னா நம்ம அரைக்கணும்னு சொல்லலை, அரைச்சதை கொஞ்சமா, ஆமா சும்மா சாஸ்திரத்துக்கு கொஞ்சமா வச்சுட்டு அரைச்சி மிக்சியில் அரைக்கிறோம் இல்லைங்களா, அதை தூக்கி கொஞ்சமா வச்சுட்டு அதை எப்படி எடுத்துட்டோம்னா அதில் வாஷ் பண்ணோம்னா நம்ம பண்ண மாதிரி
ஆனா வீட்டு பயன்பாட்டுல இருக்கணும். ஆமா, காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம மாறினாலும் அந்த பாரம்பரியத்தையும் கடைபிடிக்கணும்.
மாற்றுவோம். ஆமா
நிச்சயமா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ammikal ஆட்டுக்கல் யார் யார் வீட்டுல இல்லையோ கண்டிப்பா வாங்கி பயன்படுத்துங்க. இந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் கூட இருக்கு.
ஆமா, இப்ப மினின்னு வந்து போச்சு.
ஸோ அது ஆமா, மினியேச்சர் கிச்சன் மாதிரி அது குட்டி குட்டி அந்த ammikal ஆட்டுக்கல்லை வாங்கி கூட நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். உங்க வீட்டு பயன்பாடுக்கு அதெல்லாம் கொண்டாங்க. பாரம்பரியத்தை மறக்காமல் மகாலட்சுமி தாயாரை போற்றுவோம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம SRISHTI OLI இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வெப்சைட் பத்தி சொல்லுங்க ஜி.
நம்மளோட வெப்சைட் வந்து www.srishtioli.com. இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கான எல்லா ப்ராடக்ட்ஸும் வித் ரேட்டோட இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணும் பொழுது அந்த ஃபோட்டோவை கூட எங்களோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி இந்த இது அவைலபிள் இருக்கா, இதில் வந்து இந்த மாடல் இருக்கா, எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ எந்த ஒரு இதுலையுமே வெப்சைட் வச்சிருக்கோம் கடை வச்சிருக்க மாட்டாங்க, அப்படி கடை வச்சிருக்கோம் வெப்சைட் வச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் நேரடியாகவும் விசிட் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஆன்லைனில் அதுலையுமே நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஃபிளாட் 10% வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ICICI credit card use பண்ணும்போது அதுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் அதில் நிறைய நிறைய விஷயங்கள்லாம் அந்த www.srishtioli.com அப்படின்ற வெப்சைட்ல போய் பாருங்க.
கண்டிப்பா வெப்சைட்டையும் பயன்படுத்துங்க. டைரக்டா நம்ம SRISHTI OLIக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் பார்த்து அதையும் வாங்கி பயன்பெறுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.